ஓம் முருகா சரணம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பதிவில் கடல் காத்த கந்தன் திருச்செந்தூர் முருகன் செய்த அதிசயங்களும் சிறப்பையும் பற்றி பார்ப்போம். தீராத கடன் தொல்லை இருப்பவர்களும் வாழ்வில் ஏற்றம் பெற நினைப்பவர்களும் திருச்செந்தூர் மண்ணை தொட்டாலே போதும். அப்படி என்ன சிறப்பு என்கிறீர்களா? சில வருடங்களுக்கு முன்பு நடந்த சுனாமியை யாராலும் மறந்திருக்க முடியாது. தமிழகத்தின் கடற்கரை மாவட்டங்கள் அத்தனையும் சின்னாபின்னமாக்கியது. கடலையொட்டி இருக்கின்ற திருச்செந்தூர் முருகன் கோவிலை மட்டும் சுனாமியால் நெருங்க முடியவில்லை. எல்லா இடங்களிலும் கடல் அலை சீறிக்கொண்டு நிலத்தை நோக்கி வந்தது. ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் கடல் இருநூறு மீட்டர் தூரத்திற்கு உள்வாங்கியது. இதற்கு திருப்புகழில் இடம்பெற்ற பாடல் வரிகளே நமக்கு உதாரணம். திருப்புகழ் வரிகள். மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவாலறிந்து இருதாலி இறைஞ்சு மடியாறு இடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில்மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அதாவது சூரபத்மன் மலை போன்ற மாமரமாக கடலுக்கடியில் மறைகிறான். அப்போது முருகப்பெருமான் கடல் நீர் பயந்து பதுங்கி ஓடும்படியாக வடிவேலை எறிந்து மாமரமாக இருக்கும் சூரனை இரு கூறாக்கி சேவலாகவும் மயிலாகவும் மாற்றினார் என்பது இந்த பாடலின் பொருளாகும். முருகனுக்கு பயந்து கடல் அலைகள் பயந்து பதுங்கி நின்றன என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். இதனாலேயே திருச்செந்தூர் முருகனை கடல் காத்த கந்தன் என்றும் அழைக்கிறார்கள். இத்தகைய அதிசயம் வாய்ந்த திருச்செந்தூருக்கு சென்று வரும்போது வாழ்வில் ஏற்றம் பெறுவோம். கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். தொழில் முன்னேற்றம் அடைவோம். வருமானம் அதிகரிக்கும். இழந்த செல்வங்கள் தானாக நம்ம வந்தடையும். திருச்செந்தூர் முருகப்பெருமானை நாடிச் சென்றாலே போதும் அல்லவா? அத்தனை இன்னல்களும் விலகும். ஓம் முருகா போற்றி. ஓம் சரவணபவன்.